Hi friends, this is your Arul, welcome back. சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா சீரியலோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, என்ன சொல்கிற, என்ன ஸ்பெஷலாக இருக்குதுன்னு கேட்குறீங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வெண்பா மேலே ஒரே ஞாபகமாக இருக்காங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டில் யாருக்கும் தெரியாமல் அவங்க தங்கியிருக்கிற வீட்டிலேருந்து நேராக விஜய் வீட்டுக்கு வந்துடுறாங்க. விஜய் வீட்டுக்கு வந்துட்டு வெண்பாவை பார்க்குறதுக்காக நம்ம பாட்டி இருக்காங்க இல்லையா, பாட்டிக்கிட்ட நான் வெண்பாவை பார்க்கணும், எனக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. என்னங்க பண்ணுறது, வெண்பாவுக்கு பார்க்காம மல்லியால் இருக்க முடியாதுங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் வெண்பாவை பார்க்க வராங்க. ஆனால் நம்ம ரஞ்சிதமும் பாட்டியும் உள்ளே விடாமல் வெளியே நிப்பாட்டி வச்சுருக்காங்க. என்னதான் பண்ணுறதாலும் தாய்மை உள்ள தாய்மை உள்ளதாங்க. சரி அதை விடுங்க. நம்ம ரஞ்சிதாவும் அதுக்கப்புறம் நம்ம பாட்டி இருக்காங்கல்ல, குண்டு பில்லி பாட்டி, ரெண்டு பேரும் உள்ளே அலோவ் பண்ண மாட்டுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்க உள்ளே சண்டை போட்டு உள்ளே அலோவ் பண்ணாமல் மல்லியை அடித்து துரத்திடுறாங்க வெளியே. ஆனால் அவங்க என்னடான்னா பாவம் அழுந்துட்டே போகிறாங்க. வெளியே போயிட்டு இந்த நைட் நேரத்தில் ஒரு ஆட்டோவும் கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது. எப்படி ரிட்டன் வீட்டுக்கு போவாங்கன்னு தெரியல. வந்ததும் எப்படி வந்தாங்கன்னு தெரியலைங்க. ஏன்னா நைட் டைம் இல்லையா, ஒரு ஆம்பளை பையன் என்னாலே நைட்டில் எங்கன்னா வெளில போயிட்டு வரனா லைட்டாக பயமாக இருக்குங்க. ஏன்னா ஆட்டோ கிடைக்காது, அப்படியே கிடைச்சாலும் ரேட் அதிகமாக சொல்லுவாங்க. நைட் டைம் அன் டைம் இருக்கிறதுனால பஸ் கிடைக்காது. அப்படிங்கும்போது எனக்கே இவ்வளோ பயம்னா அப்போ மல்லிக்கு சுத்தமாக பயம் இருக்காதா? நீங்களே சொல்லுங்கள். மல்லியும் பயப்படுவாங்கன்றவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள். பயப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறவங்களாம் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, சரி வாங்க நம்ம வீடியோக்களை போவோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட மல்லியோட அண்ணா இருக்கார் இல்லையா, அவங்க வந்து மல்லியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போய் பார்க்குறாங்க. உடனே நாகுக்கிட்ட மல்லி எங்கன்னு கேட்கவும் மல்லி வந்து பாத்ரூம் போயிருக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் உண்மையை சொல்லணும்னா இங்கே வர்றதுக்கு மல்லிக்கு ஹெல்ப் பண்ணதே நாகு தாங்க. என்னடா சொல்கிறதுன்னு கேட்குறீங்க. ஆமாங்க, நாகு வந்துட்டு விஜய்க்கு மல்லி எப்படியா மறுபடியும் கல்யாணம் பண்ணி வைக்கணும், சேர்த்து வைக்கணும் அப்படின்னு போராடுறாங்க. அதனால மல்லிக்கு ஏதாவது சொல்லி கூப்பிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு மல்லி இங்கே கூப்பிட்டு வந்துடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை மல்லி இங்கே தான் வந்திருக்கான்னு அப்படின்னு அவங்க அண்ணாவுக்கு தெரிஞ்சதுன்னா மல்லிக்கு அடுத்த கல்யாணம் ஸ்டார்ட் ஆகிடுங்க. மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருவாரு. ஆமாங்க, அதான் நடக்கும். என்னடா தூங்குன மாதிரியே பேசுகிறேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, மிட் நைட் இல்லையா, அதனால தூங்கிட்டே பேசுகிறேன். அப்போ வெளிச்சம் இந்த பார்த்தீங்களா, பல்பு 23 வாட்ஸ், 23 22ஆன்னு தெரியலிங்க போட்டிருக்கோம். அதனோட பிரைட்னஸ்லாம் பேசிகிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் பெரிய பல்பு வாங்கலாம்னு தாங்க நினச்சோம். நம்ம ஊர் இபி பில்லு நினச்சா பயமாக இருக்குங்க. அப்போ 100 யூனிட் வரைக்கும் சந்தோஷமாக தாங்க இருக்குது. 150 போனால் லைட்டாக டல் ஆகுது, 200 போனால் கொஞ்சம் டிம் ஆகுது, 250க்கு மேலே போனால் வைங்களேன் பியூஸ் போன மாதிரி ஆகிடுதுங்க வாழ்க்கை. பில்லு அப்படியே டபுள் ட்ரிபிள்னு போயிட்டே இருக்குங்க. அஞ்சு யூனிட்டுக்கெல்லாம் டிஃப்ரெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா 300 ரூபாலாம் வருதுங்க. செம்ம கஷ்டம். சரி ஓகே, என்ன மாதிரி ஏபி பில் கட்ட முடியாமல் யாராவது கஷ்டப்படுறீங்களோ மறக்காம எல்லாம் லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். டாடா, see you, bye.